Hi friends, Idhayam serial twelfth July எபிசோடில் என்ன நடக்குதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஆதிக்கு வந்து தனக்குள்ளே துடிச்சிட்டு இருக்கிற இதயம் வாசுவோடதுன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ இப்போ அவர் வந்து டாக்டரை ஃபர்தராக மிரட்டுறாரு. சொல்லுங்கள், இதில் யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்கீங்க, என்ன தான் நடந்தது அன்றைக்கி ஒழுங்காக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி டாக்டர் கேட்குறாரு. உடனே டாக்டர் வந்து அன்றைக்கி வேறு வழி எனக்கு தெரியல ஆதி, உங்கள் குடும்பத்தில் உங்களை காப்பாற்ற சொல்லி கேட்டாங்க, அதே மாதிரி வாசு குடும்பத்தில் போய் இதயத்தை கேட்டோம், ஆனால் அவங்களும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரி வேறு வழி இல்லாமல் உங்களையாவது காப்பாற்றலான்னு சொல்லி தான் வாசுவோட குடும்பத்தோட பர்மிஷனே இல்லாமல் நாங்கள் வந்து அந்த இதயத்தை எடுத்து உங்களுக்கு வச்சுட்டோம். அப்புறம் வந்து இந்த விஷயம் வந்து அவங்க ஒய்ஃப் பாரதிக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்டவுடனே ஆதிக்கு இன்னும் கோவம் வருது. இவ்வளோ பெரிய தப்பை பண்ணிட்டு ரொம்ப சர்வசாதாரணமாக சொல்கிறீங்களே, நீங்கள்லாம் பண்ணது எவ்வளோ பெரிய குற்றம் தெரியுமா, ஒரு பெரிய க்ரைம் பண்ணியிருக்கீங்க நீங்கள் எல்லாருமா சேர்ந்து, இதில் இன்னும் எத்தனை பேர் கூட்டு பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல, இதெல்லாம் கண்டிப்பாக நான் சும்மா விட மாட்டேன், உங்களெல்லாம் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி பிடிச்சி கொடுக்காம நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு ஆதி. இதை கேட்ட உடனே டாக்டர் சொல்கிறாரு, சரி ஆதி, அப்போ நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அம்மான்னு ஒருத்தர் இல்லாமையே போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இதில் வந்து உங்கள் அம்மாவுக்கும் பங்கு இருக்குது, உங்கள் அம்மா கிட்டேயும் சேர்த்து தான் நாங்கள் கேட்டுட்டு தான் இந்த வேலையை செஞ்சுருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் போலீஸில் பிடிச்சி கொடுத்தா உங்கள் அம்மாவையும் சேர்த்து தான் பிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு அவர் டாக்டர் சொன்ன உடனே ஆதிக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. ஒரே அழ ஆரம்பிச்சிடுறாரு. என்ன சொல்கிறீங்க, அம்மாவுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாம், உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சுதான் ஆதி இது எல்லாமே நடந்துச்சு அப்படின்னு சொன்ன உடனே அவர் ரொம்ப அப்படியே உடஞ்சி போயிடுறாரு ஆதி. அதுக்கப்புறம் டாக்டர்கிட்டயே இல்லாமல் நேராக கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாரு. இங்கே வீட்டுக்கு வந்தால் பாரதி பாவும் டைனிங் டேபிளில் சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டு பார ஆதிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவருக்கு உடனே பா பாரதியை பார்க்கும்போதே பயங்கர கஷ்டமாக இருக்குது. அவருக்கு எப்படி வந்து பாரதியை இப்போ ஃபேஸ் பண்ணுறதுனே தெரியல. ஸோ பாரதி இவரை பார்த்த உடனே, வாங்க வாங்க, மத்தியானம் கூட சாப்பிட வரல, இப்போயாவது வந்து சாப்பிடுங்க, நான் உங்களுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சேன் தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபுட்டெல்லாம் சர்வ் பண்ணுறாங்க. பட் ஆனால் ஆதியால் சாப்பிடவும் முடியல, பாரதியை ஃபேஸ் பண்ணவும் முடியல. அவருக்கு ஒரே அந்த குற்ற உணர்ச்சியே அவருக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ ஆனாலும் பாரதி வந்து சாப்பாடெல்லாம் வைக்கிறாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்கிறாங்க. இவர் ஏதோ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பாரதி கேட்குறாங்க, என்ன என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா, உங்கள் முகமே சரியா இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, காலையிலேருந்து கொஞ்சம் ரொம்ப அலைச்சல், ரொம்ப டயர்டாக இருக்குது, தூங்கினா எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாரு. சாப்பாடும் என்ன சாப்பிட்றோன்னே தெரியாமல் சாப்பிட்றாரு. அவங்க வந்து நல்லா இருக்கா அப்படின்னு கேட்ட உடனே, ஆ மோர் குழம்பு நல்லா இருக்குது அப்படிங்கிறாரு. அவனே பாரதி சொல்கிறாங்க, இது அவியல் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு என்ன சாப்பிட்றோம் என்ன செய்கிறோம் எதுவுமே தெரியாமல் ஆதி வந்து பயங்கர கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் இருக்கார். ஆனால் பாரதி மட்டும் இந்த சேஞ்சை கவனிக்கிறாங்க. அப்புறம் உடனே பாரதி கிட்ட கேட்குறாரு, அம்மா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அம்மா இருக்காங்க, ரூமில் தான் இருப்பாங்க, சாப்பிட்டு அப்போவே போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாரதி. சரி ஓகே பாரதி அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. நேராக போய் அம்மாவை போய் பார்க்க போகிறாரு. அவங்க அம்மா சாரதா அம்மா உட்காந்து ஏதோ புக்கு படிச்சுட்டு இருக்காங்க. உடனே இவர் உள்ளே போயிட்டு, ஏம்மா இப்படி பண்ணீங்க, நீங்கள் பண்ணதெல்லாம் நியாயமா, இப்படி பண்ணியிருக்கலாமா நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவங்க அம்மாவுக்கு ஒன்றுமே புரியல, எதை பற்றி ஆதி நீ இப்போ பேசுகிற, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிறாங்க. உடனே ஆதி சொல்கிறாரு, அம்மா நீங்கள் வந்து நான் இதயத்தை பற்றி தாம்மா பேசுகிறேன் அப்படின்னு உடனே சாரதா அம்மா பயங்கர ஷாக் ஆகிடுறாங்க. ஆதி நீ என்ன சொல்கிற, உனக்கு என்ன தெரிஞ்சது இப்போ அப்படின்னு கேட்குறாங்க.
உடனே ஆதி சொல்கிறாரு, அம்மா எனக்கு எல்லா உண்மையும் தெரியும், நீங்கள் இப்படி பண்ணியிருக்கலாமா, இது எவ்வளோ பெரிய தப்பு, நீங்கள் வந்து பாரதிக்கு எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்கீங்க, அட்லீஸ்ட் நீங்கள் வந்து இதை முன்னாடியேவாது என்கிட்ட சொல்லியிருக்கலாம் இல்லையா, இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து பாரதியை நான் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு அவ்வளோ சதி பண்ணீங்களா, மொத்த குடும்பமும் சேர்ந்து இப்படி பண்ணிட்டீங்களே, இப்போ பாரதி முகத்தில் நம்மெல்லாம் எப்படி முழிப்போம், என்னை வந்து இப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் கொண்டு வந்து விட்டுட்டீங்களே, இப்போ நான் தினம் தினம் பாரதியை பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும், இதுக்கு நான் அன்றைக்கே செத்து போயிருக்கலாமே, என்னையே நீங்கள் காப்பாற்றினீங்க அப்படின்லாம் சொல்லி நிறைய கேள்வி கேட்குறாரு சாரதா அம்மாவை. சாரதா அம்மாவும் உடஞ்சி போய் ஒரே அழறாங்க. ஆதி எனக்கு அன்றைக்கி என்ன பண்ணுறதுனே தெரியல, இப்படி பாரதி வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இதே வீட்டுக்கு வந்து நீ அவளோட வாழ்வேன்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல, ஸோ எங்களுக்கு இது எல்லாமே வந்து எங்களை அறியாமல் நடந்தது தான் ஆதி, நீ என்னை மன்னிச்சிடு ஆதி அப்படின்னு சொல்லிட்டு காலில் வந்து விழுறாங்க ஆதி காலில். உடனே ஆதி சொல்கிறாரு, அம்மா நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டியது என்கிட்டயே கிடையாதுமா, நாம் எல்லாரும் சேர்ந்து பெரிய துரோகம் பண்ணியிருக்கோம் பாரதிக்கு தான், எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, என்னால் பாரதியை முகம் கொடுத்து கூட பார்க்க முடியல, அவங்களுக்கு கண்ணை பார்த்து என்னால் பேசவே முடியலம்மா, அவ்வளோ குற்ற உணர்ச்சியோடு இருக்கேன் நான், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, நான் போய் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்தானே இதை பண்ணீங்க, நான் போய் வீட்டில் இருக்கிறவங்க எல்லார்கிட்டையும் இதை பற்றி கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. உடனே வா சாரதா அம்மா சொல்கிறாங்க, வேணாம் ஆதி, போலீஸ்க்கெலாம் எதுவும் போகாத, இதோடு இது எப்படியே விட்டுடலாம், நம்ம இதை பாரதிக்கு தெரியணுன்னே இல்லை, நம்ம அப்படியே மூடிடலாம், யார்கிட்டையும் சொல்லவே வேண்டாம், அப்படியே மறைச்சிடலாம் அப்படிங்கிறாங்க சாரதா அம்மா. இதை கேட்ட உடனே ஆதி சொல்கிறாரு, என்னம்மா இன்னும் இப்படியே பேசுகிறீங்க, இப்போ கூட நீங்கள் வந்து பாரதிக்கிட்டேருந்து மறைக்கணும்னு தான் சொல்கிறீங்களே தவிர நீங்கள் பண்ணதெல்லாம் தப்புன்னு ஒருத்தர் கூட உணரவே மாட்டேங்கிறீங்க, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குமா, நீங்கள் இதை பண்ணியிருக்கவே கூடாது, உங்களை நான் உள்ளங்கையில் வச்சு தாங்கணும்னு நினச்சேன், ஆனால் இப்போ எனக்கு உங்களை பார்க்குறதுக்கே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஆதி அந்த ரூமை விட்டு போயிடுறாரு. சாரதா அம்மாவும் அழறாங்க. நேரா பெட்ரூம் வராரு. அங்கே பாரதி நிற்கிறாங்க. வாங்க வாங்க ஆதி, எங்கே போயிட்டீங்க, அம்மாவை பார்க்க போயிட்டீங்களா, சரி படுத்துக்கோங்க, ரொம்ப லேட் ஆகிடுச்சு, நீங்களே வேறு உடம்பு முடியலன்னு சொன்னீங்களே அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்க. இவர் ஒன்றும் இல்லை, நான் வந்து போய் நான் தமிழ் ரூமில் போய் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தலானி எடுத்துக்கிறாரு. உடனே ஷா பாரதி கேட்குறாங்க, என்னாச்சு ஆதி, ஏன் இப்படி ஒரு மாதிரி இருக்கீங்க, இன்றைக்கி என்ன திடீர்னு போய் தமிழ்கிட்ட போய் படுத்துக்கிறேங்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை என்னால் முடியல, நான் போய் ஒரு நாள் தமிழோட படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. பாரதியை ஃபேஸ் பண்ணவே முடியல. அவர் போகிற சமயத்தில் பாரதி அவரை நிறுத்தி கேட்குறாங்க, என்ன இருங்க ஆதி ஒரு நிமிஷம், உங்களுக்கு இதயம் கொடுத்தவங்களை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுதா, அதனால தான் நீங்கள் இப்படி இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு கேட்குறாங்க பாரதி. இதை கேட்ட உடனே ஆதிக்கு இன்னும் கஷ்டமாயிடுது. ஆனால் அவர் எதுவுமே பதில் சொல்லலை. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாரதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூம்லேயே இல்லாமல் வெளில போயிடுறாரு. அப்போ உடனே பாரதி மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க, அந்த இதயம் கொடுத்தவரை பற்றி ஏதோ தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், அந்த குடும்பத்தை இவர் மீட் பண்ணிட்டாரோ என்னமோ, அதான் பாவம் ரொம்ப டிஸ்டர்ப்டாக ஃபீல் பண்ணுறாரு, இது என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. நேரா ஆதி வந்து இப்போது தமிழோட ரூமுக்கு போயிடுறாரு. ஸோ தமிழ் ரூமில் போயிட்டு தமிழ் தூங்கிட்டு இருக்கா, அவளை அப்படியே தொட்டு தொட்டு பார்க்குறாரு. அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஐயோ இப்படி ஒரு குழந்தைய வந்து அந்த அப்பாவை எடுத்து எடுத்துன்ட்டு அந்த இதயத்தை நம்ம எடுத்துட்டோமே அப்படிங்கிற அந்த குற்ற உணர்ச்சியில் ப தமிழ் அப்படி தொட்டு பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஸோ அதோட வந்து இந்த எபிசோடு முடியுது. ஸோ இப்போ இந்த எபிசோடில் வந்து ரொம்ப அவர் ஆதி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. அடுத்தடுத்த எபிசோட்லேயும் இந்த குற்ற உணர்ச்சியிலேருந்து அவர் எப்படி வெளில வரப்போகிறாருன்னு தெரியல, பார்ப்போம். idhayam serial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.